நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
யாரம்மா நீ பெண்ணே?
உடனே என்னை தெரியாதா? நான் ராணி விஜயாவின் பெண் அல்லவா? வைஷ்ணவி எனது பெயர்.
வைஷ்ணவி, ராஜா ரத்னாகரரின் மகள். பொய்! ராணி விஜயா இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லையே, இது நம்பக்கூடியது அல்ல. நீ பொய் சொல்கிறாய் பெண்ணே.
நான் பிறக்கும் போதே உன் மரணம் பிறந்து விட்டது.
பச்சை குழந்தை பயமுறுத்தி பார்ப்பதோ பெண்ணே, உன்னை நான் யமலோகம் அனுப்புவேன். உன் மரண நாள் எப்போது என்று எதிர்பார்த்துக் கொண்டிரு.
துர்ஜயா, பார், உன் உயிரை நான் அள்ளிக்கொண்டு போக போகிறேன். இன்று நீ உயிரோடு இருக்கிறாய், இதே முடிவு நாள்.
போய் போய், எல்லாம் கனவுதான். மரணம் வரக்கூடாது, மரணம் வரக்கூடாது. வஜ்ரதண்டா, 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 முன்னால் வா. வஜ்ரதண்டா, முன்னால் வா, முன்னால் வா. மிகவும் கவனம் ராணி விஜயா, அந்த குழந்தையை பெறக்கூடாது. பார், ஒரு வேலை செய், ஒரு வேலை செய். நீ போய் ராணி விஜயாவின் கர்ப்பத்தில் புகுந்து விடு. அதோடு தாயையும் கொன்றுவிடு. பகை என்பது இருக்கவே கூடாது. போ, இங்கிருந்து போ, உடனே போ. வஜ்ரதண்டன் வந்தால் வெற்றியை தவிர வேறென்ன?
கவலைப்படாதீர்கள் ராஜனே, நான் ராணி விஜயாவின் கர்ப்பத்தை கலைத்து விடுவேன்.
இனிமேல் எனக்கு விரோதிகளே இல்லை. கர்ப்பம் கலைந்தால் குழந்தை எப்படி?
இல்லை சுவாமி, வஜ்ர தண்டனை திரும்ப வர சொல்லுங்கள் சுவாமி, வஜ்ர தண்டனை திரும்ப வர சொல்லுங்கள்.
நடக்காது மகாராணி, அது மட்டும் நடக்காது. வில்லில் இருந்து விடுபட்ட அம்பு எப்படி வில்லுக்கு மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுபோல்தான் வஜ்ரதண்டனும் ஒப்புக்கொண்ட வேலையை ஒழுங்காக முடிக்காமல் திரும்பி வரமாட்டான். ஒருபோதும் அவன் ராணி விஜயாவின் கர்ப்பத்தை கலைக்காமல் அந்த காரியத்தை முடிக்காமல் திரும்பி வரமாட்டான் ராணி, திரும்பி வரமாட்டான்.
தகாது சுவாமி, தகாது, தகாது. ஜனனம் எடுக்க போவது பெண்ணோ பிள்ளையோ, கருவிலேயே சிதைப்பது கடுமையான குற்றம் இல்லையா? கொடுமையினும் கொடுமை.
அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் கருவிலேயே அழிப்பது என்ற மகா பாவம் சுவாமி, மகா பாவம் இது.
போதுமடி உன் பிரசங்கம். நம்மை தற்காத்துக் கொள்வது பாவம் அல்ல, புண்ணியமடி. நாம் வாழ வேண்டாமா? இப்போது மகாராணி விஜயாவின் கருவிலிருந்து குழந்தை வெளியே வந்தால் யமனாகுமடி எனக்கு. நீ சொல்வதை கேட்டு யமனை வரவிடுவதா? நான் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பது ஏன் உனக்கு பிடிக்கவில்லையா? நீ விதவையாவதா? உன் குங்குமத்தை அழித்துக் கொள்வதா?
இல்லை சுவாமி,
இல்லை என்று சொல்வது உதட்டளவிலா? இரட்டை வேடம் போட்டு என்னை ஏமாற்றும் ஒரு நினைப்பிலா?
இல்லை சுவாமி, இல்லை.
இல்லை என்பவள் ஏன் மீண்டும் மீண்டும் நீ பேச்சு கொடுத்து இந்த நெருப்பை தண்ணீர் விட்டு அணைப்பதோ?
இல்லை சுவாமி, பேச்சு கொடுத்தது கெட்ட நோக்கத்தில் அல்ல.
அப்படியானால் உன் கருத்து உன் மகனுக்கும் கணவனுக்கும் எதிரி இல்லை என்றா?
ஆம் அரசே.
நல்லது, நீ போ, உன் பிள்ளைக்கும் புருஷனுக்குமாக பிரார்த்தனை நடத்து. எதிர்ப்பு கணைகள் எங்கள் இருவருக்குமாக நான்கு புறமும் எழுந்து வரப்போகிறது. வெறும் பொய்யல்ல. மகாராணி விஜயாவின் கருவிலே வஜ்ரதண்டன் நுழைந்து சென்று கருவை சிதைத்து திரும்பி வருவான்.
ராஜா ரத்னாகரா, ராணி விஜயா, சொப்பனங்கள் கண்டு சொர்க்கத்தில் இருப்பீர்கள். ராணி விஜயா, நீ சுமந்து கொண்டிருக்கும் கருவை நான் பொய்யாக்கப் போகிறேன். மாளிகைக்கு வருகிறேன், மாதாவாகும் உன் ஆசையை அழிக்க. ஏ ராட்சசராஜனே, நான் ராணி விஜயாவின் கர்ப்பத்திலே நுழைந்து அந்த கருவை சிதைத்து விட்டு வெளியே வருவேன்.
ஏய் சிறுமி, என்னை கண்டு சிரிக்கிறாயோ?
சிரிக்கத்தானே வந்தாய் முட்டாள்.
முட்டாளா?
முட்டாள் தானே நீ, மூளை இல்லையே. ஆளை பார்த்தால் மலை, அறிவை பார்த்தால் எலி.
ஆய்வுரை தேவையில்லை. எனக்கு கோபம் வந்தால் நீ இருக்க மாட்டாய்.
இருக்க மாட்டாய் என்றால் அது நீயா நானா? அதையும் சொல்லிவிடு.
ஏ சிறு பெண்ணே, கேலி செய்கிறாயோ? எறும்பு போல் இருக்கும் உன்னை நசுக்கி விடுவேன். சுண்டலிக்கு யானையை பற்றி என்ன தெரியும்?
சுண்டலியா? உன்னை சுண்டலியாக்கி விடுவேன், தெரிந்து கொள்.
வரம்பு மீறி பேசுகின்றாய். வந்த வழியே போய்விடு. போகாமல் இருந்தால் நான் யார் என்று காட்டுவேன்.
வீழ்ந்தான் அரக்கன், வீழ்ந்தான் அரக்கன்.
நிறுத்து.
இப்படி விழுந்தால் எனக்கு சிரிப்பு வராதா?
சிரிப்பாயா?
ஆ,
நீ ராஜா ரத்னாகரருக்கு என்ன உறவு?
ஆட முட்டாளே, ராஜா ரத்னாகரர் என் அப்பா, ராணி விஜயா என் அம்மா.
என்னை நம்பச் சொல்கிறாயா?
நம்பு.
பொய்யை சொன்னாலும் அதை பொருந்த சொல். ராஜா ரத்னாகரருக்கு குழந்தையே கிடையாது. ராணி விஜயா கருவுற்றதே இல்லை. மலட்டு பெற்றோருக்கு குழந்தை என்று சொல்லிக்கொண்டு நீ எங்கிருந்து வந்தாய்?
நீ எங்கிருந்து வந்தாயோ அங்கிருந்து. ஆள் வளர்ந்திருக்கிறாயே தவிர உன் மூளை வளரவே இல்லை.
சிறு பெண்ணே, சீற்றத்தை உண்டாக்க பேசாதே.
ஏன் இப்படி மீண்டும் மீண்டும் சிறு பெண்ணே சிறு பெண்ணே என்கிறாய்?
உருவத்திலும் நீ சிறு பெண்தான். உன்னிடம் மட்டும் சக்தி இருந்தால் இந்த வீரனுடன் யுத்தம் செய்யவா? வந்தாயானால் பூச்சி போல் உன்னை கிள்ளி எறிவேன்.
பேசாதே, நீ காட்டு உன் திறமையை.
ஓ, நீ ஒரு மாயாவியோ?
மாயாவி என்பதும் நான், உன் மரணம் என்பதும் நான்.
நான் உன்னை தொலைக்கிறேன். <laughs> பார் பெண்ணே, உன்னை உன் மாயாஜாலத்தை அழித்திடுவேன். அதன் பிறகு ராணி விஜயாவின் கர்ப்பத்தை கலைத்திடுவேன். <laughs> இப்போது பார்ப்போம், சிறுமி உன்னை காப்பது யார்? அட
சிறுமி என்று என்னை நினைக்காதே.
சிறுமி, உன் மாயையிலே மயங்கப் போவது நான் அல்ல.
அடமுட்டாளே, உன் வீரம் தான் எனக்கு புரிந்து விட்டதே. எதற்கு கத்துகிறாய்? பேசாமல் நீ போய்விடு.
கோபத்தை கிளறுவது உன் விளையாட்டோ? பச்சிலம் குருத்தினி பாயும் புலியால என்னை மிரட்டுவதோ?
மூடா, பேச வைக்கிறதும் பேசாமல் இருக்க வைக்கிறதும் நான் தான்.
சும்மா மிரட்டுவதே உன் வேலையோ? இப்போது பார், உன் நாவையே அறுத்து எடுத்து ஊமையாக்குகிறேன்.
சிரிக்காதே, இங்கிருந்து போகிறாயா இல்லையா?
சிறுமியின் சொல்லுக்கு பயந்து ஓடிடுவேனோ? <laughs> மூடச் சிறுமியே நான். என் மன்னவர் சொன்னாரே, அந்த ஆணையை முடிக்கவே வந்தேன். சிறுமியே என் வேலையின் குறுக்கே வரக்கூடாது. இறுதி முறையாக சொல்லுகிறேன், இப்போதே இங்கிருந்து சென்று விடு. சொல்லியும் இங்கிருந்து போகாதிருந்தாய் என்றால் குமுறும் என் கோபத்தை தின்றுவிடும் உன்னை.
உன் தீயாக இருப்பதும் நானே. மரியாதையாக நீ போய்விடு.
அசுரராஜனே, என்னை காப்பாற்று அசுரராஜனே!
நாராயண நாராயண. மாதேஸ்வரி, பூதத்தின் கூக்குரல் அம்மையே உன் அற்புத லீலை கண்ணாரக் கண்டேன், களிக்கின்றேன்.
முனிவரே, இந்த லீலையின் அற்புதம் வைஷ்ணவி தேவி விளைவித்தது. போற்றாதே என்னை.
ஆம் மாதேஸ்வரி, தாம் இன்னும் வைஷ்ணவி தேவியாய் அவதாரமே எடுக்கவில்லை. அதற்குள் தாம் இன்று வைஷ்ணவி தேவி ரூபமாய் நாடகங்கள் நடத்த ஆரம்பித்து விட்டீர்கள். நாராயண நாராயண.
தரணிக்கு நல்லது செய்ய நானும் லீலை செய்கின்றேன். அதனால்தான் வைஷ்ணவி தேவியாக தரணியை காக்கின்ற நோக்கோடு அப்படி அவதரிக்கும் முன்பே லீலை செய்கிறேன்.
மாதா, தர்மத்தை காக்கும் நினைப்போடு ஒரு பிரச்சனை மிக எளிதாக முடிவு கண்டது. புரியாமல் குழம்புகின்றேன், சொல்ல தயங்குகின்றேன்.
தேவரிஷி, நியாயக்கேடுகள் சம்பந்தமாக கேள்வி கேட்க தயங்குதல் சரியல்ல. மேலும் யாவும் அறிந்த ஞானியே, அறிவு தேனியே, பிள்ளை குணம் படைத்த சின்னஞ்சிறுவர் போல கேள்வி கேட்பதென்ன?
மாதா, மேதையல்ல நான், வெறும் பக்தன் தானே. அப்போது திரேதாயுகத்தின் போது தர்மத்தை நிலைநாட்ட பகவான் விஷ்ணு ஸ்ரீராமனாக, தாம் சீதா மாதாவாக அவதரித்தீர்கள். அன்று வெறிகொண்டு நெறிகொண்ட ராவணனை அழிக்கின்ற நிலை ஏற்பட்டது. இப்போது ஆபத்து என்று வைஷ்ணவி தேவி ரூபத்தோடு இன்னொரு அவதாரத்தை எடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது?
பகவான் விஷ்ணு எல்லா வல்லமையும் உள்ளவர். பகவான் அன்று எடுத்தது ஸ்ரீராமர் என்ற மானிட அவதாரம் அல்லவா? எடுத்த மானிட அவதாரத்துக்கு இயல்பாக அவர் செயல்பட வேண்டி வந்தது. அதோடு மேலும் தாம் எடுத்த அவதாரமே புருஷோத்தமன் என்பதற்கேற்ப உதாரணமாயிருந்தார். நானும் சீதாவின் ரூபத்தில் போட்ட வேடத்திற்கேற்ப நடிக்கும்படி ஆயிற்று. மானிடம் பிறந்த பூமியிலிருந்து உத்தம தன்மைக்கு சாட்சியாக இருக்க நேர்ந்தது.
நாராயண நாராயண.
தேவரிஷி, தாம் அறிந்ததே, இது சத்திய யுகம் அல்ல, திரேதாயுகம். அந்த யுகத்தில் தர்மம் ஒழுங்காகவே நடந்தது. அதற்கு 4 ஆதாரங்கள், 4 பாதங்களாயிருந்தது. தர்ம, அர்த்த, காம. இந்த மூன்றிலும் மிக்க மேன்மையான மோட்சம். இது பாபத்தில் இருந்து விடுபெற பெறப்படுவது.
பொதுவாக திரேதாயுகத்தில் முக்திக்குத்தான் குறைவு நேர்ந்தது. ஏனெனில் பாபம் பெருகியது, பாவியர் பெருகினார்கள். அன்று தர்மம் சங்கடப்பட நேர்ந்தது. பகவான் ஸ்ரீராமர் ராவணன் என்ற பாவி ராட்சசனை வதம் செய்கின்ற நிலைமை அன்று. என்றோ தர்மத்தை நிலைநாட்ட மீண்டும் வைஷ்ணவி தேவியாக அவதாரம் எடுக்கின்ற நிலைமை எனக்கு. தேவரிஷி, திரேதாயுகம்தனில் தர்ம சக்திகள் வலிமை குன்றி இருந்தது. ஏற்படும் நிலைமைகளை சமாளிக்க தர்ம போர் தொடுக்கும்படி நிலை எழுந்தது. அதனால் நான் வைஷ்ணவி தேவியின் ரூபத்தில் அடுத்த ஜென்மத்துக்கு முன்னாலேயே தர்மத்தை காக்கும் பெரும் பணியை ஆரம்பிக்கும்படி ஏற்பட்டது.
மாதா, தாம் தர்மத்தை கெடுக்கும் துர்ஜயனுக்கு தர்ம பாதையில் செல்வதற்கு நிறைய நேரங்கள் தந்தீர்கள். மூடனதை லட்சியப்படுத்தினால்தானே?
இது அந்த துர்ஜயனின் கெடுமதிதான்.
மன்னவா, தாம் போய் ஓய்விடுங்கள். எப்படியும் தங்கள் லட்சியம் முடியவில்லை.
அது பற்றி குறிப்பிட வேண்டிய தேவையில்லை ராணி.
ஊரை கெடுக்கும் நல்லவனே, உறுத்துகிறதோ எடுத்துச் சொன்னால்? இயற்கையின் நியமம் இது துர்ஜயா. நீ அறுக்கிறாய் விதை விதைத்ததை.
மரமண்டையே, போதும் பேசாதே. வஜ்ரதண்டன் வருவான், அப்போது எல்லாம் மறந்து விடுவேன். உன் சிரிப்பு மடங்கிவிடும்.
இப்படி உன் சொந்த பலத்தை நம்பி சொல்லவில்லையே துர்ஜயா.
பேசாதே.
என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே.
அதோ கேட்பது அந்த குரல் வஜ்ரதண்டன் குரல் தானே?
வஜ்ரதண்டனின் குரல்தான் மகாராணி, வஜ்ரதண்டனின் குரலேதான். இதன் அடையாளம் என்ன? அந்த வஜ்ரதண்டனின் உயிர் ஆபத்துக்குட்படுகிறது.
இல்லை,
என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள் அசுரராஜனே, என்னை காப்பாற்றுங்கள்.
இல்லை.
வஜ்ரதண்டா, இப்படி ஒரு விதி உனக்கா?
என்னை மன்னியுங்கள் அசுரராஜனே, என்னை மன்னியுங்கள். உங்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற தவறினேன்.
வல்லமை மிக்கவன் வலுவிழந்தாயா? யாரால்? ரத்னாகரனாலா?
இல்லை, ஒரு சிறு பெண்.
பெண்ணே அல்ல துர்ஜயா, வரப்போகும் உன் மரணம்.
இத்தனை எளிதாக வீழ்ந்து விட்டாயா துர்ஜயா? இனிமேல் என்ன செய்வாய்? இனிமேல் என்ன செய்வாய்?
அந்த மண்ணை சொல்வது நிஜம்தான். உன் மரணம் தான் விரட்டுகிறது. நேரில் பார்த்தால் வெறும் ஒரு சிறுமிதான்.
சிறுமி என்றால் யார்?
வைஷ்ணவி.
வைஷ்ணவியா?
அப்போதே சொன்னேனே, ரத்னாகரருக்கு மகளே இல்லை.
உனக்கு வீண் பிரமை வஜ்ரதண்டா.
நீங்களும் என்னை தாக்காதீர்கள். பிரம்மை என்றால் பட்ட பாட்டை பாருங்கள் என் தேகத்தில். தாம் இதை எளிதாக நினைக்க வேண்டாம் அரசே. ஏற்பட போவது மிக பெரும் இழப்பு, ஏற்பட போவது மிக பெரும் இழப்பு.